நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, T N all driver association national highway drivers union. இந்த வீடியோ முழுக்க முழுக்க நம்ம ஓட்டுநர் இனத்திற்கான ஒரே ஒரு சிந்தனைக்கான வீடியோ தான். ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும்தான் கேட்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வரைக்கும் நாம் டிரைவர் சங்கம் வச்சு நடத்துகிறவங்கள குறை சொல்கிறோம். சங்கம் வச்சுருக்காங்க, சங்கத்தில் போய் சேர்ந்தோம், சந்தா கட்டினோம், எங்களுக்கு அது செய்யலை இது செய்யலை, சொன்னது ஒன்று செய்கிறது மாட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறோம். சரி, ஓகே. இந்த மாதிரி வச்சிருக்கிறவங்க செய்கிறாங்க அப்படின்ற குறைகளை மட்டுமே சொல்கிற நாம் அதை சரி பண்ணணும், சரியாக செய்யணும் அப்படின்னு என்றைக்காவது யோசிச்சிருக்கோமா? உதாரணத்துக்கு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் ஒரு காலேஜ் இருக்குது. அந்த காலேஜில் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு இவ்வளவு பணம் கட்டணும். அப்படி கட்டியும் அங்கே நல்லா சொல்லித்தரல அப்படிங்கும்போது வேதனையிலேயே உட்காந்துருக்குறோம். அப்போ அந்த இடத்துல ஒரு நபர் வந்து சொல்கிறாரு, எப்பா நாம் எல்லாருமா சேர்ந்து நம்ம ஊரே ஒன்று சேர்ந்து ஆளுக்கு கொஞ்சோண்டு காசை போட்டு நம்மளே காலேஜ் கட்ட முடியும், கட்டி நம்ம பிள்ளைகளுக்கு நாமளே வந்து தரமான கல்வியை கொடுப்போம், பக்கத்து ஊர் பிள்ளைகளையும் கூப்பிட்டு தரமான கல்வியை கொடுப்போம் அப்படிங்கும்போது அதுக்கு யாரும் முன் வர்றதில்லை. காரணம் என்ன? நம்ம மற்றவங்க வழியில் பயனடையணும், ஆனால் நாம் முன்னாடி நின்று அந்த நல்ல விஷயங்களை செஞ்சிடக்கூடாது அப்படின்ற எண்ணம் மட்டுமே நம்மக்கிட்ட மட்டும் இல்லை, எல்லார்ட்டையுமே இருக்குது. நமக்கு ஆதாயம் மட்டும் வேணும், நாம் எந்த ஒரு செயலுக்கும் முன்னாடி நின்றக்கூடாது. இது எந்த விதத்தில் நியாயம்? பக்காவான சுயநலம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. இதே கான்செப்ட் தான் மாற்றி அமைக்கணுன்ற எண்ணத்தில் நம்ம டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன் வந்துச்சு. அதனுடைய திசையை மாற்றிட்டாங்க, ரைட்டு, அதை அப்படியே ஒதுக்கியாச்சு. இப்போ இந்தியா முழுவதுக்கும் ஒரு சங்கம் அப்படின்னு சொல்லி நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் நாம் பேர் பதிவு பண்ணிட்டோம். ஆனால் அந்த சங்கத்துக்கான நண்பர்களை கொடுத்து இன்னும் ரெக்கார்டுகள் முடிக்கலை. நாம் எல்லாரும் சேர்ந்து, அதாவது ஒரு சங்கத்தை உருவாக்கி அதில் உறுப்பினராக வந்து சேர்ந்து சந்தா கட்டி பயனடைஞ்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லாமல், நீங்களும் வாங்க, நானும் வர்றேன், நாம் ரெண்டு பேரும் சேருவோம், நம்ம நாலு பேர்த்த சேர்ப்போம், நாலு பேர் எட்டு பேர்த்த சேர்ப்போம், நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல சங்கமாக ஒரு கட்டமைப்போட இதை கொண்டு வந்து நம்ம ஓட்டுநர் இனம் அத்தனை பேரும் பயனடையும் விதத்தில் இதை கொண்டு போகலாம்.
வாங்க அப்படின்னு கூப்பிட்றோம். அதற்கு வர்றதுக்கு கூட நண்பர்கள் குறைகள் மட்டுமே சில நண்பர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? நீங்களே யோசிச்சு பாருங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம வீட்டுக்காக மட்டுமே வாழ போகிறது கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்க போகிறதும் கிடையாது. நமக்கான நேரம்னு நிறைய நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்மால் முடிஞ்ச உதவிகளை மற்ற நபர்களுக்கு நாம் செய்யும்போது அதுதான் நம்ம ஓட்டுநர் இனத்தில் இருந்து நாம் செய்கிற மரியாதை. உதவி செய்யும் தகுதி உடைய ஒரு நபர் அந்த உதவி செய்யாமல் அதை புறக்கணிக்கிறதே மிகப்பெரிய பாவச்செயல். அந்த இடத்துக்கு யாரும் போக வேண்டாம் அப்படின்றது தான் என்னோட கேள்வி. இன்னைக்கு எனக்கு முன்னாடி வந்து நின்று இவ்வளவு தூரம் செய்யணுன்ற அவசியமே கிடையாது. உங்களை மாதிரி நானும் ஒரு ஓட்டுநர் தானே. லைன் வண்டிக்கு போனால் மாதம் ஐம்பதனாயிரம் ரூபா டு அறுபதனாயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன். எஸ்என்ஆரில் ஓடிட்டுருக்கேன், சிங்கிளாகவே ஓட்டுறோம். ஐம்பது ரூபா டு அறுபதனாயிரம் ரூபா சம்பாரிச்சிட்ருக்கோம். போதுமே, என் குடும்பத்தை பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு போகலாமே. எதுக்காக முன்னாடி நின்று நம்ம ஓட்டுநர் இனத்துக்காகன்னு ஏன் பாடுபடணும்? எனக்கு என்ன தலையெழுத்தா? இல்லையே. இல்லை இந்த வேலைகளை நீ செய்ய அப்படின்னு சொல்லி எனக்கு யாராவது சம்பளம் தராங்களா? என்னுடைய பணத்தை தான் நான் உள்ளே போட்டு செலவு பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய வருமானத்தை இழந்து நான் என்ன பைத்தியக்காரனா? அதுவும் கிடையாதே. நம்ம இனத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். கீழே கிடக்கும். இன்றைக்கி நமக்கு மரியாதை இல்லை, சமுதாயத்தில் அந்தஸ்து இல்லை, பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க. இப்படி குறைகள் மட்டும் சொல்ல தெரியுது. எப்படி தருவாங்க? முதல்ல நம்மளுடைய சுய ஒழுக்கம், சுய மரியாதை. நமக்கு ஒரு பிரச்சனைனா நாம் எதிர்த்து நின்று குரல் கொடுக்குறோமா? சகிச்சுக்கிட்டு தான் போகிறோம். அப்போ எல்லா இடத்துலையுமே சகிச்சுக்கிட்டு போகிற நபருக்கு யார் முன்னுரிமை கொடுப்பாங்க? நமக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா முதல்ல நாம தட்டி கேட்கணும். தட்டி கேட்கறதுக்கு தனியாளாக இருக்கோம் அப்படின்னு நினைக்க கூடாதுன்றதுக்காக தான் இந்த சங்கம் கூட நிற்கிது. சங்கத்தை ஒன்று உருவாக்குவோம், சரியான ஒரு கட்டமைப்பில் ஒரு சங்கத்தை உருவாக்குவோம் வாங்கன்னு கூப்பிட்றேன். அந்த சங்கத்தில் போனேன் ஏமாந்தேன், இந்த சங்கத்தில் போனேன் ஏமாந்தேன். எதுக்கு ஏமாறுற? ஏமாறுற நபர் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துற நபர் இருக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா உலகம் அந்த மாதிரி. நீ ஏமாறாத, நீ சரியா இருக்கணும்னு நினைக்கிறல்ல, முன்னாடி நின்று நீ மற்றவங்களுக்கு செய் நண்பா. அப்படி செய்யும்போது யாருமே ஏமாற மாட்டாங்க. நீங்களும் முன்னாடி வந்து நிற்பீங்க. உங்களுடைய பேரும் நாலு பேருக்கு தெரியும். எனக்கு ஒரு பிரச்சனைனா உதவி கொடுக்க எனக்கு இந்த நபர் இருக்காரு, இந்த நபர் இருக்காரு அப்படின்ற அந்த நம்பிக்கையை நீங்க அடுத்தவங்க மனசுல விதைங்க.
இப்படி விதைச்சிக்கிட்டே போகும்போது நம்ம இனம் பெருசாக இருக்கும், நம்மளுடைய மரியாதைகள் பெருசாக உருவாகும், அரசாங்கமும் நம்மளை திரும்பி பார்க்கும். ஓட்டுநர் இனத்துக்குன்னு நலவாரிகளை அள்ளி கொடுக்கும், நம்ம கேட்குற கோரிக்கைகளை நிறைவேற்றும். எதையுமே செய்யக்கூடாது, எல்லாம் நமக்கு கிடைச்சிடணும். வெறும் வாயில பந்தை போட்டு இது வரைக்கும் எதுவுமே நடந்ததில்லை. அதுக்கு இறங்கி நின்று ஃபீல்டு ஒர்க்கு பார்க்கணும். அன்னைக்கு இறங்கி நின்று ஃபீல்டு ஒர்க்கு பார்த்ததுனால தான் வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து இந்தியாவுக்கு சுதந்திரமே கிடைச்சிது. சும்மா உட்கார்ந்துருந்ததுனால தான் இரநூறு வருஷத்துக்கு மேலே அடிமையாக இருந்தான். இறங்கி நின்று கேட்டதுனால தான் விடுதலைன்ற ஒன்று கிடச்சிச்சு. இன்னியும் அப்படியே இல்லாமல் உருப்படியான சங்கம் வேணும்னு கேட்குறீங்கல்ல, உருப்படியான சங்கம் தான் N H D U, national highway drivers union. நீங்கள் உள்ளே வந்து இறங்கி அதை வழி நடத்துங்கன்னு கூப்பிட்றேன். நீங்கள் மற்ற நண்பர்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு கூப்பிட்றேன். உங்களால் முடிஞ்ச நன்மைகளை மற்றவங்களுக்கு செஞ்சு அவங்களும் நன்மை செய்கிற தகுதிக்கு மாற்றுங்கன்னு கூப்பிட்றேன். அதுக்கு வர்றதுக்கு நண்பர்களை யோசிக்கிறீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஐம்பது நூறு ஐநூறு ஆயிரம் பணம் போடுறது விஷயம் இல்லை. நல்லது செய்யறதுக்கு முதல்ல நாம முன் வரணும். இருபத்தி நாலு மணி நேரமும் குடும்பத்தோட கட்டி பிடிச்சி போய் நம்ம உட்கார போகிறது இல்லை, வண்டியை கட்டி பிடிச்சி உட்கார போகிறதே இல்லை. சங்கத்துக்காக பொதுநலத்துக்காக நீ செய்கிற அந்த ஓட்டுநர் இன தொழிலுக்காக இரண்டு மணி நேரம் ஒதுக்குனா போதும், உன்னாலேயே நாலு பேருக்கு உதவி பண்ண முடியும். அந்த தகுதி உங்ககிட்ட இருக்கு. அதை நீ நிராகரிக்காம இருந்தாலே போதும் நண்பா. நம்ம ஓட்டுநர் இனம் முன்னுக்கு வரும். ஓட்டுநருக்கு சுயமரியாதைன்றது கிடைக்கும். அரசாங்கமும் நமக்குன்னு நல்ல நலத்திட்டங்களையும் ஒரு பாதுகாப்பான சேமிப்பான வழிவகையை செஞ்சு கொடுக்கும். அதற்கு முதல்ல நாம் ஒற்றுமையாக இருந்து மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு காட்டணும். அதுக்கு உருப்படியான சங்கம் நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன். அதுக்குள்ளே வாங்க, நாம் எல்லாரும் சேர்ந்து ஊழல் இல்லா, யார் யாருடைய பணத்தையும் திங்காத ஒரு நல்ல சங்கமாக, நல்லது மட்டுமே செய்கிற ஒரு சங்கமாக இதை சிறப்பான முறையில் கொண்டு போவோம். அப்படி வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னா இந்தியாவில் எல்லா பகுதியிலையும் நம்ம ஓட்டுநர்களுக்கு அடுத்த செகண்ட் ஒரு பிரச்சனைனா நிற்க முடியும். அவங்க குடும்பம் முழுமையாக செழுமையாக இருக்க நம்மளால் பண உதவி முதல் கொண்டு செய்ய முடியும். அதுக்கான வழிவகை இருக்குது, அதை நாமளே செய்யலாம். வாங்க, நம்ம நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியனை எல்லாரும் சேர்ந்து கொண்டு போவோம். அதுக்கு கை கொடுத்து உதவுங்கள் நண்பர்களே. நன்றி.